அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனுடைய காசா பகுதியில் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் நடைபெற்ற யுத்தம் என்பது தற்போது ஒரு அமைதி நிலையை எட்டியிருக்கிறது. இரு தரப்பாலும் ஒரு சமாதான ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றோடு 18வது நாளாக இந்த சமாதான நிலை தொடர்கிறது. பாலஸ்தீனுடைய விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலுடைய பணைய கைதிகளுடைய இறந்தவர்களுடைய போடிகளை தேடி கிடைக்கிற போதெல்லாம் ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். 28 போடிகளில் இதுவரைக்கும் 18 ஒப்படைச்சிட்டாங்க. இன்னும் ஒரு 10 போடிகள் பிணங்கள் ஒப்படைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அவற்றையும் தாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இஸ்ரேல் எப்படியாவது மீண்டும் ஒரு யுத்தத்தை ஆரம்பிப்பதற்கான முனைப்புகளை திரும்ப திரும்ப ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் தொடர்ந்து வெளிவரக்கூடிய நிலையில இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாவும் இஸ்ரேலுடைய இராணுவமும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஆளும் அதே போன்று எதிர்கட்சிகளும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக துருக்கிக்கு எதிரான சில கருத்துக்களை தொடர்ந்து வெளிப்படுத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மீடியாக்களை உச்சம் தொட்டிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு காசாவினுடைய அபிவிருத்தி திட்டங்களை காசாவை மீண்டும் டெவலப் பண்ணுகிற விவகாரங்களையோ அல்லது காசாவுக்குள்ள வருகிற சர்வதேச படைகள், இது சர்வதேச படை என்கிற பெயரில் வரப்போகுதா அல்லது யுஎனுடைய ஐநாவினுடைய அமைதி காக்கும் படை என்கிற பெயரில் வரப்போகுதா என்கிற 2 கேள்வி இருக்குது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பை பொறுத்தவரையில் ஐநாவினுடைய அமைதி காக்கும் படை என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். சர்வதேச படைகள் என்ற பெயரில் உள்ள வரக்கூடாது என்பதிலும் தெளிவாக இருக்கிறார்கள். இதற்கான காரணமும் மிக தெளிவாக இன்றைக்கு இஸ்ரேலிய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டில் தெளிவாக தெரிந்திருக்கிறது. ஏன் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சர்வதேச படை என்பதை மறுக்கிறார்கள், அதே நேரத்தில் ஐநாவினுடைய அமைதி படையை ஏன் ஏற்றுக்கொள்கிறார்கள்? என்னன்னா சர்வதேச படை என்று வரும்போது இந்த சர்வதேச படைக்குள்ள யார் யார் வரணுங்கிறத நாங்கள் தான் தீர்மானிப்போம் அப்படின்னு சொல்லி தெளிவாக இஸ்ரேல் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக சர்வதேச படையில் UAE ஐக்கிய அரபு அமீரகம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது, ஈஜிப்த் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இந்தோனேசியா சுப்பியாண்டோ ஏற்கனவே எங்கள் படைகள் நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். இப்படியான சில நாடுகளுடைய படைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஐநா அமைதி காக்கும் படை என்று வரும்போது ஐநா அமைதி காக்கும் படையில் அதிகமாக யார் உள்ளே இருப்பாங்கன்னா துருக்கியினோட படைகள் உள்ளே இருப்பார்கள். இதை அடிப்படையாக கொண்டு தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஐநா அமைதி காக்கும் படை உள்ளே வருவதற்கு எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேல் ஐநா அமைதி காக்கும் படை வரக்கூடாது, சர்வதேச படைகள் வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி சொன்னால் துருக்கி சர்வதேச படை என்று வந்துட்டா அதை நாங்கள் தான் தீர்மானிப்போம். UAE okay, அதே மாதிரி ஈஜிப்த் ஓகே, இந்த சுஃபியாண்டோ அவருடைய இந்தோனேசியாவில் படை அனுப்புவாரா ஓகே, துருக்கி உள்ள வரக்கூடாது இப்படி சொல்லிடுவாங்க. திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருந்தவர் இன்னைக்கு வெளிப்படையாகவே துருக்கி எக்காரணம் கொண்டும் காசாவுக்குள்ள வரக்கூடாது என்று பிடியாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் பல முயற்சிகளையும் எடுக்கிறார்கள். இது சாத்தியமா என்பதற்கு இந்த இடத்துல எழக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது.
இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஹரேட்ஸ் பத்திரிகைக்கு ஒரு விரிவான கட்டுரை இது தொடர்பாக எழுதியிருக்கிறார்கள். ஏற்கனவே அமெரிக்காவினுடைய மார்க்கோ ரூபியோ சொன்ன கருத்துக்கள், அதே போல் அமெரிக்காவின் துணை அதிபர் சொன்ன கருத்துக்களை எல்லாம் மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. காசாவுக்குள் எந்த சர்வதேச படை வரணும்னாலும் இஸ்ரேல் அனுமதியோடு தான் வருவாங்க. இந்த வேர்டு எதுக்கு சொல்கிறாங்கன்னா, இன்டர்நேஷனல் படை வந்தால் இந்த இந்த மாதிரி வரலாம் என்றது அவங்க தீர்மானிக்கிறதுக்காக. ஆனால் நிலைமை அப்படி இருக்கிறதா என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ட்ரம்பினுடைய நிலைப்பாடு இதற்கு மாற்றமாக இருக்கிறது என்பதை இன்றைக்கு ஹரேட்ஸுடைய பத்திரிகை மிக தெளிவாக சொல்லுகிறது. மத்திய கிழக்கினுடைய ஹரேட்ஸ் பத்திரிகைக்கான ஆய்வாளராக செயல்படக்கூடிய ஸ்லவி ஃபரேலுடைய மிக அழகான ஒரு ஆய்வு கருத்துக்களைத்தான் அந்த கட்டுரை சுமந்து வந்திருக்கிறது. அதில் அவங்க சொல்லக்கூடிய செய்திகள் என்னென்னா, காசாவில் எந்த ஒரு பங்களிப்பையும் துருக்கி செய்யக்கூடாது என்பதில் இஸ்ரேல் உறுதியாக இருக்கிறது. ஆனால் துருக்கியை இஸ்ரேல் குறி வைப்பதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், அரபு நாடுகளை பொறுத்தவரையில் அரபு நாடுகள் எல்லாமே அமெரிக்கா சொன்னால் தலையாட்டிட்டு போகக்கூடிய ஒரு நிலையில் இருக்காங்க. இஸ்ரேல் சொன்னாலும் தலையாட்ட நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. ஆனால் துருக்கியை பொறுத்தவரையில் இஸ்ரேல் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அரபு நாடு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அமெரிக்கா சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்களாக ஒரு முடிவெடுப்பாங்க. அதுக்கு ஒரு காரணமும் இருக்கிறது. துருக்கியினோட அதிபர் அர்துகான் மேலே விமர்சனங்கள் இருக்கிறது, இல்லாமல் இருக்கிறது. அது நம்ம கடந்த காலங்களில் பேசியிருக்கிறோம். அதை தாண்டி யதார்த்தமான ஒரு நிலை இருக்கிறது. என்னன்னா, துருக்கியினுடைய இராணுவ பலம், அவர்கள் சொந்தமாக ஆயுதங்களை தயாரிக்கக்கூடியவர்கள், நேட்டோவில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவங்க. நேட்டோவில் உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு நாடு மேலே யார் தாக்குதல் நடத்தினாலும் நேட்டோ நாடுகள் எல்லாமே சேர்ந்து தாக்குதல் நடத்த வேண்டிய நிலைமை வரும். எனவே ஜென்மத்தில் அமெரிக்கா மாதிரி ஒரு நாடு துருக்கியோட சண்டைக்கு போவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடையவே கிடையாது என்கிற ஒரு நிலை இருக்குது. ஈவன் இப்போ உக்ரைன் ரஷ்யா போர் நடக்கிறது எதுக்குன்னு கேட்டால், உக்ரைன் நேட்டோவினோட உறுப்பு நாடாக ஆகுவதற்கு முயற்சி பண்ணினது தான் காரணம். ஆனால் ஆல்ரெடி துருக்கி நேட்டோவில் உறுப்பு நாடாக இருக்கிறது. அவர்களுடைய இராணுவ பலம் மிக அபரிவிதமானது. அமெரிக்காவுக்கு அடுத்ததாக நேட்டோவில் அதிக இராணுவ பலத்தை கொண்டவர்களாக துருக்கி இருக்கிறார்கள். இப்படி பலவிதமான வசதி வாய்ப்புகளும் அவர்களுக்கு இருப்பதை தாண்டி மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை இறக்குமதி செய்யக்கூடியவர்களாக தான், தனியாக ஆயுதம் தயாரிக்கக்கூடியவர்களாக துருக்கி இருக்கிறாங்க. மத்திய கிழக்கில், அதாவது ஈரானை மத்திய கிழக்கில் வரமாட்டாங்க. அவங்க பர்சியன் வளைகுடா நாடாக இருந்தாலும் அவர்களை இந்த அரபு நாடுகளோடு சேர்த்துட்டீங்க என்று சொல்லி சொன்னால் ஈரான் மட்டும்தான் தனியாக தயாரிக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்குது. ஆனால் ஈரானா துருக்கியான்னு வந்தால் இராணுவ பலத்தில் துருக்கி உச்சமாக இருக்கக்கூடிய ஒன்று. இதையெல்லாம் தாண்டி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் துருக்கியினோட அதிபர் அர்துகானோட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருவர். இவருக்கு முன்பதாக இருந்த எல்லா ஜனாதிபதிகளும் பெரும்பாலும் துருக்கியோடு இணக்கமாக போகக்கூடிய ஒருவர்களாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் யூரோப் கண்ட்ரிக்குள்ளே இணைக்கப்படாவிட்டாலும் யூரோப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடு. இதெல்லாம் ஒரு புறம் வச்சிருக்க, ஒரு புறம் வச்சிருங்க. துருக்கி ஏன் இவ்வளவு இராணுவ பலத்தை உண்டாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க என்கிறது ஒரு கேள்வியாக இருக்கிறது. அது அவர்களுக்கு ஒரு தேவை என்ன என்று சொன்னால், தாங்கள் இழந்த உஸ்மானிய கிலாஃபத்தை மீண்டும் எடுக்க வேண்டும், என்னைக்காவது ஒரு நாள் நாங்கள் அதை எடுக்கணுங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த உலக நாடுகள் தங்களுடைய பலத்தை பெருக்குகிற அந்த பயணத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. இப்போ ஈரானை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஈரான் ஏன் இவ்வளவு தங்களுக்கு பொருளாதார தடைகள் எல்லாம் வந்தாலும் அதை மீறி ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பாரசீக பேரரசு என்றொன்று இருந்தது. ஈரான் இப்போ இருக்கிற ஈரான் இதுக்கு முன்னாடி பாரசீக பேரரசாக இருந்தது. அது டோட்டலாக இல்லாமல் போயிருச்சு. அந்த பாரசீக பேரரசை திரும்ப உருவாக்குவது தான் ஈரானியர்களுடைய கனவாக இருக்கிறது. நம்ம ஏதோ போகிற போக்கில் போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு ஒவ்வொரு இலக்கு இருக்கிறது. அந்தந்த இராணுவங்களுக்கு, அந்தந்த அரச எந்திரங்களுக்கு, அது அர்துகான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், அல்லது காமினி இருந்தாலும் இல்லாவிட்டாலும், பசக்சேன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், எங்களுடைய அரச கொள்கை இது என்று சொல்லி போய்கொண்டிருக்கிறார்கள். இப்படியான அவருடைய இழந்த உஸ்மானிய கிலாஃபத்தை நோக்கி அடுத்த பாய்ச்சலுக்காக வேண்டியும் இப்படி செயல்படுகிற அதே நேரம் இஸ்ரேல் ஏன் உள்ளே வர காசாவுக்குள்ளே வரக்கூடாது துருக்கிங்கிறதுல கவனமாக இருக்கிறோம்னு சொன்னால், ஆல்ரெடி இந்த துருக்கிக்கும் அரபு நாடுகளுக்கும் இடையில இந்த உஸ்மானிய கிலாஃபத் உடைஞ்ச காலத்திலிருந்தே ஒரு இணக்கமான நிலை இருந்ததில்லை. ஆனால் அண்மை காலமாக ஒரு 10-20 ஆண்டுகளுக்குள்ள நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க என்று சொன்னால், அரபு நாடுகள் எல்லாவற்றோடும் துருக்கி இணக்கம் பாராட்டி விட்டது. அரபு நாடுகளுடைய எந்த மாநாட்டிலையும் துருக்கி இல்லாத மாநாட்டை நீங்கள் பார்க்க முடியாது. பெரும்பாலும் துருக்கி இருப்பாங்க, எல்லா விவகாரத்திலும் தலையிடுவாங்க. ஈவன் லிபியாவில் ஆட்சி கவிழ்ப்பு, ஆட்சி வந்தது போனது பிரச்சனை எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இருந்தான்னா துருக்கி மறுபக்கம் இருப்பாங்க. அதே மாதிரி கத்தாரில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், கத்தாருடைய எந்த ஒரு செயல்பாடு வந்தாலும் அதில் துருக்கி இருப்பாங்க. லிபியாவோட இணக்கத்தை அழகாக கொண்டு வந்துட்டாங்க. கத்தாரில் ரொம்ப கத்தாரோட இணக்கம் கொண்டு வந்து கத்தார் துருக்கின்னா கத்தார் லெவலுக்கு ஆயிடுச்சு. சோமாலியாவோட பல நாடுகள் பிரச்சனைகள் போட்டுக்கிட்டே இருக்கிற நேரத்தில் அமெரிக்கா போன்ற வல்லாதிக்க நாடுகள் சோமாலியாவோட பெரிய பெரிய சிக்கல்களை சந்திக்கிற அதே நேரத்தில் சோமாலியாவோட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய நாடாக துருக்கி மாறிடுச்சு. அதே மாதிரி ஈராக் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுக்கு பிறகு வந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, துருக்கியினுடைய வகிபாகம் ரொம்ப அபரிவிதமாக மாறி இருக்கிறது. அதே நேரத்தில் சிரியாவில் பஷர் அல் அசாத்தினுடைய ஆட்சி கவிழ்ப்புக்கு காரணமாக இருந்தது துருக்கியும் துருக்கியினுடைய இராணுவமாக இருக்கிறது. பிறகு இப்போ வந்திருக்கக்கூடிய அகமது அல் ஷாராவினுடைய அரசாங்கத்தை தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறது. அகமது அல் ஷாராவினுடைய அரசு திடீரென்று அண்மைய நாட்கள் இஸ்ரேலோட ஒரு ஒப்பந்தத்துக்கு போக போன இடத்துல அந்த ஒப்பந்தத்தை கலாப்ஸ் பண்ணினதும் கூட யாருன்னு சொன்னால் துருக்கியும் துருக்கியினுடைய ராஜதந்திரம் என்று பேசப்படுகிற நிலைமை தாண்டி அசர்பைஜான் வரைக்கும் அவர்களுடைய உறவுகளை எல்லாம் அழகாக சமப்படுத்திட்டாங்க.
இப்போ இவர்களுடைய அடுத்த இலக்காக இருப்பது காசாவுக்குள்ளே வர்றது. காசாவுக்குள்ளே துருக்கி வந்தால் என்ன நடக்கும் என்பது தான் தற்போது இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கான பிரச்சினை. துருக்கி வந்தால் திரும்ப வேறு சர்வதேச நாடுகள் படைகள் உள்ளே வந்துச்சுன்னா இஸ்ரேல்காரன் அடிச்சான்னு சொன்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறவங்க சும்மா இருந்துருவாங்க. ஆனால் துருக்கியினுடைய படைகள் வந்தால் துருக்கி இஸ்ரேலோடு ஒரு பிரச்சனையை மூண்டுவிட்டால் துருக்கியும் இஸ்ரேலும் என்கிற சண்டை ஒரு நிலை வந்துவிட்டால் என்ன நடக்கும் என்கிற கேள்விகள் தான் பரவலாக எழக்கூடிய கேள்விகளாக இருக்கிறது. ஏன்னா துருக்கி இஸ்ரேலோடு சண்டை பிடிக்கும் போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா கூட போய் நிற்க முடியாது போய்விடும். யதார்த்தமாக என்ன நிலையாக இருக்கும்னு கேட்டால் அவங்க நேட்டோவில் இருக்கிற காரணத்தினால் இப்படி பல சிக்கல்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிறதை தாண்டி நெத்தன்யாவினுடைய நட்பா அர்துகானுடைய நட்பா என்று பார்க்கிற இடத்துல இஸ்ரேலோடு அமெரிக்காவுக்கும் நெருக்கம் இருக்குது. ஆனால் நெத்தன்யாவோடு நட்பா அர்துகானுடைய உடனான நட்பா என்று பார்த்தால் அர்துகானை பகைச்சி கொள்றதுக்கு அமெரிக்கா தயாராக இல்லை. அதிலும் துருக்கியை பகைச்சிக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா ரஷ்யா போன்ற ஒரு வல்லரசு இருக்கும்போது துருக்கி அப்படியே மாறி ரஷ்யா பக்கம் திரும்பிட்டாங்கன்னு சொன்னால் அது அமெரிக்கா என்கிற அந்த நிலைக்கு பெரும் கேடாக மாறிவிடும் என்பதால் துருக்கி அமெரிக்காவுக்கு மிக முக்கியமான ஒரு நிலையாக இருக்கிற காரணத்தினாலும் தற்போதைய சூழலை இந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில வந்த சமாதான உடன்படிக்கையில் நேரடியாக கத்தார் தலையிட்டு பல காரியங்களை செஞ்சாலும் உண்மையில் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் கடைசி கட்டம் வரைக்கும் பல விளக்கங்களையும் சொல்லிக்கொண்டே அதற்குரிய வியாக்கியானங்களையும் சொல்லிக் கொண்டிருந்த இஸ்ரேலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்புகளும் துருக்கியினுடைய இன்வால்மெண்ட் நேரடியாக வந்ததற்கு பிறகு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒரு நம்பிக்கை பெற்றுவிட்டதாக அந்த குழுவே புரிந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அதுவரைக்கும் ஏற்கனவே பல சமாதான பேச்சுவார்த்தைகள் நடந்து நாங்கள் தான் எப்படி நம்புறது என்கிற மாதிரி இருந்த நேரத்தில் துருக்கி நேரடியாக தலையிட்டு நாங்கள் உள்ள வருவோம், நாங்கள் உள்ள எல்லாத்தையும் பார்ப்போம், நீங்கள் எங்களை நம்பி வரலாம் என்று சொன்னதுக்கு பிறகுதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இந்த நிலையை எடுத்திருப்பதாக செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. சர்வதேச அரசியல் என்பது உள்நாட்டு அரசியல் மாதிரிதான் நாளுக்கு நாள் மாறக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய நேரத்தில் துருக்கியினுடைய அரசியல் என்பது கொஞ்சம் ஓவராக வித்தியாசப்பட்ட உள்நாட்டு குழப்பம் எல்லாமே அவர்களுக்குள்ளும் இருக்குது. அது வேற. ஆனால் அர்துகானுடைய இந்த ஆட்சி காலத்தில் தனிநாடு கோரிக்கொண்டிருந்தவர்கள் எல்லாம் தற்போது ஆயுதங்களை கீழே வைத்துவிட்டு ஜனநாயக வழிக்கு இழுத்து கொண்டு வந்துட்டார் என்கிற பெருமைகள் எல்லாம் அவருக்கு இல்லாமலும் இல்லை. இதெல்லாம் தனித்தனியாக பேசப்பட வேண்டிய விவகாரமாக இருந்தாலும் புரிதலுக்காக இப்பொழுது ஒரு சில விஷயங்களை நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இதை தாண்டி வெளிநாடுகளில் டசன் கணக்கான இராணுவங்களை வச்சு பராமரிக்கிற வேலையும் துருக்கி செய்து கொண்டிருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி துருக்கியினுடைய ஹிக்மத் ஒரு முக்கியமான நுட்பமான செயல்பாடு என்னன்னு சொன்னால், நேரடியாக துருக்கி தன்னுடைய இராணுவ படைகளை கொண்டு போய் நிறுத்துவதை தவிர்த்து பல நாடுகளுக்குள்ள ஐநாவினுடைய அமைதி காக்கும் படையாக உள்ளே போயிட்டாங்க.
ஐநாவினுடைய அமைதி காக்கும் படை இருந்தால் 100 பேர் இருந்தால் அதில் 80 பேர் யாராக இருப்பாங்கன்னா துருக்கிக்காரனாக தான் இருப்பாங்க. பெரிய இராணுவம் வேண்டிய அளவுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து வச்சிருக்காங்க. அதனால தான் துருக்கியினுடைய இராணுவம் சர்வதேச படை என்கிற பெயரில் வந்தால் நீங்கள் வராதீங்க என்று எதையாவது சொல்லி தடுக்கிறதுக்கு இஸ்ரேலுக்கு வழி இருக்கிறது. ஆனாலும் யுஎன்னுடைய அமைதி காக்கும் படை என்று எப்படி லெபனானுக்குள்ள இருக்கிறாங்களோ அதே மாதிரி அவங்க உள்ள வருவாங்களாக இருந்தால் அதை தடுப்பதற்கான வழி இஸ்ரேலுக்கு கிடையாது. அதனால தான் யுஎன்னுடைய அமைதி காக்கும் படை வரக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறார்கள். ஆனால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் யுஎன்னுடைய அமைதி காக்கும் படை உள்ளே வர வேண்டும் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். மிக உறுதியாகவும் அதிலே இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் இன்றைக்கு வெளியாகிருக்கக்கூடிய நேரத்தில் பணக்கார அரபு நாடுகள் அமெரிக்காவோடு காசை கொடுத்து கொடுத்து ஜால்ரா அடித்து பெற்றுக்கொள்ளாத இடத்தை அரசியல் ரீதியாகவும் இராணுவ பலம் ரீதியாகவும் துருக்கி அமெரிக்காவிடத்தில் பெற்று கொண்டிருக்கிறது. அது இந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடனான சமாதானமாக இருந்தாலும் சரி, சிரியாவினுடைய இந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ரஷ்யா உக்ரைன் போர்லேயே ரஷ்யாவோடையும் இவங்க நட்பு பாராட்டுறாங்க, உக்ரைனோடையும் நட்பு பாராட்டுறாங்க. உக்ரைனுக்கு தேவையானதைத்தான் கொடுக்குறாங்க ரஷ்யா. அதாவது தானியங்கள் பெரும்பாலும் உக்ரைன் ரஷ்யாவுக்கு எங்கிருந்து ஏற்றுமதி ஆகுதுன்னு கேட்டால் டர்க்கியிலிருந்து தான் ஏற்றுமதி ஆகிறது. உக்ரைனுக்கும் தானியங்கள் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ரஷ்யாவுக்கும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. யுத்த நேரத்தில் கூட அவங்க அதை பகச்சிக்கல, ஒரு இக்கட்டாக மாற்றலை. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு நிறைய டாரிஃப் போட்டிருக்கிறாரா இல்லையா? ஒவ்வொரு நாட்டுக்கும் வரிகளை விதிச்சிட்டு இருக்கிறாரு. நம்ம நாட்டுக்கு கூட விதிச்சிருக்கிறாரு. இவ்வளவு அந்யோன்யமாக இருக்கக்கூடிய அவரோட நெருக்கமாக ஜப்பான் மேலேயே விதிச்சிட்டாரு. கனடா மேலே கனடாவோட பேச்சுவார்த்தையே கிடையாதுன்ட்டாரு. இப்படி எல்லாம் இருக்கிற நேரத்தில் ரஷ்யாவிலிருந்து ஆயில் வாங்குறீங்க, அதனால் உங்கள் மேலே நாங்கள் வரி விதிக்கிறோம் என்று இந்தியா மேலே கட்டுக்கடங்காத வரியை எல்லாம் விதித்தவர் ரஷ்யாவோட இருந்த ஆயில் மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட ரொம்ப நெருக்கமான உறவுகளை பாராட்டக்கூடிய துருக்கி மேலே இந்த அளவுக்கு காட்டம் காட்டலை, இந்த அளவுக்கு வரிகளை விதிக்க போகல. துருக்கியோட பெரிய பிரச்சனைகளுக்கு அவர் போகாமல் துருக்கியினுடைய அதிபரை 2 முறை சந்திச்சு வாழ்த்துறாரு. இப்படி நடக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கலாம். குறிப்பாக துருக்கி நேட்டோவனுடைய உறுப்பினர் என்கிற ஒரு காரணமும் அதற்கு இருக்கலாம். அதே நேரத்தில் நேட்டோவினுடைய உறுப்பினராக இருந்துக்கிட்டே ரஷ்யாவினுடைய S-400 வகையான பாதுகாப்பு அமைப்பு இந்த அயன்டோம் மாதிரி உள்நாட்டுக்குள்ளே எது வந்தாலும் தடுக்கக்கூடிய ஒன்று தான் S-400 வகையான அந்த அயன்டோம் மாதிரின்னு புரிஞ்சுக்கோங்க. அப்படியான வான் தடுப்பு பிரிவு அதை அவர்கள் எடுத்தாங்க. எடுத்த நேரத்தில் அமெரிக்காவுக்கும் துருக்கிக்கும் இடையில ஒரு பிரச்சனை வந்தாலும் அதையும் சமாளிச்சிட்டாங்க. சமாளித்து அதையும் ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் F-35 விமானங்களை நாங்கள் உங்களுக்கு விற்க மாட்டோம் என்றெல்லாம் அமெரிக்கா சொன்னாலும் பிறகு அதுகளையும் அவங்களுக்கு கொடுப்பதற்கு அவங்க தயாராகி இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் உருவாகி இருக்கிறது. எனவே இஸ்ரேலுக்கு எதிராக ஐநாவினுடைய படை காசாவுக்குள்ள வருகிற போது கண்டிப்பாக அதிலே துருக்கியினுடைய படைகள் இருக்கும் என்கிற காரணத்தினால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஐநாவினுடைய படை வருவதாய்த்தான் ஆதரிக்கிறார்கள். சர்வதேச படைகள் என்கிற பெயரால் இந்த சில நாடுகள் படைகள் உள்ள வருவதற்கு நாங்கள் விரும்பவில்லை என்பதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் என்ன தெரியுதுன்னு கேட்டால் பேச்சுவார்த்தை கத்தார் நடத்தி இருந்தாலும் இப்போ கிங் மேக்கராக இருந்து வேலை பார்க்கிறது துருக்கி என்பது தெளிவாக தெரிகிறது. உண்மையிலேயே அவர்களுடைய இந்த மாதிரியான போங்கு என்பது காசாவுக்குரிய ஒரு விடிவு காலத்துக்குரிய வாய்ப்பு இன்ஷா அல்லாஹ் அமைவதற்கு நாம் அத்தனை பேரும் பிரார்த்தனை செய்கிற அதே நேரத்தில் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்றைய தினமும் நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கிறார். ஊழல் குற்றச்சாட்டு காரணமாக இன்றைக்கு ஆஜரானவரே கேமராக்களுக்கு முன்னாடியும் இல்லாமல் அதே நேரத்தில் பப்ளிக் கோர்ட்டில் இல்லாமல் என்ன ரகசியமாக விசாரணை நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்த நேரத்தில் நீதிபதிகள் அதை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு ரகசிய விசாரணை நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு முடியுமோ தெரியலை, ஏன்னா டெய்லி விசாரிக்கிறாங்க. அவ்வளவு பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு தான். இந்த ஊழல் குற்றச்சாட்டை பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய இறுதியை தீர்மானித்துவிடும். அவருடைய அரசியல் எதிர்காலம் பாழாய் போய்விடும் என்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது. அநியாயம் செய்த பெஞ்சமின் நெத்தன்யாகு அவருடைய இறுதி காலம் எப்படி மாறப்போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அப்படியான ஒரு சூழல்ல மேற்கு கரையில் வெஸ்ட் பேங்க் பகுதியில் இன்றைக்கும் ஆக்கிரமிப்பு இராணுவம் 10 பாலஸ்தீன அப்பாவிகளை கைது செய்திருக்கிறார்கள். அதே நேரம் 3 அப்பாவிகளை சுற்று கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. 3 பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இத்தனை நாள் 18 நாள் காசாவுக்கு உணவுகள் ஒவ்வொரு நாளும் 600 லாரிகள் அனுப்பப்பட வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் அப்படி அனுப்பல. ஒரு நாளைக்கு 90, 80 இப்படித்தான் அனுப்புகிறாங்க. இத்தனை 18 நாட்கள் இதுவரைக்கும் 9 கண்டெய்னரில் தான் மருந்துகள் வந்திருக்கிறது. எனவே மருந்துகள் பத்தலை, நிறைய மருந்துகள் வேண்டும், அரபு நாடுகள் தலையிட வேண்டும் என்று பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் கோரிக்கை விடுத்திருக்கக்கூடிய நேரத்தில் சிரியாவிலிருந்து லெபனானுக்கு ஆயுதங்கள், அதாவது குறுகிய தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகள் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் வந்திருப்பதாக கடத்தப்பட்டிருப்பதான செய்திகள் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. எனவே இது யுத்த நிறுத்த மீறல். ஹிஸ்புல்லாக்கள் யுத்த நிறுத்தத்தை மீறலில் ஈடுபடுகிறார்கள். நாங்கள் ஹிஸ்புல்லா மேலே தாக்குதல் நடத்த வேண்டி வரும் என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேல் சொல்லியிருக்கிறது. இதுவரைக்கும் பல யுத்த நிறுத்த மீறல்கள் லெபனானில் இஸ்ரேல் செய்து வந்தாலும் ஹிஸ்புல்லாக்கள் மீண்டும் எதிர்த்து தாக்காமல் இருக்கிறார்கள். அகமதுல் ஷாரா ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, குறிப்பாக பஷர் அசாதினுடைய ஆட்சி சிரியாவில் இல்லாமல் போனதுக்கு பிறகு அவர்களுக்கு ஆயுத விருத்தி என்பது குறைந்திருந்தது ஒரு பெரிய காரணமாக சொல்லப்பட்டது. ஹிஸ்புல்லாக்கள் பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்ட நிலையில இன்றைக்கு ஆயுதங்கள் வந்திருப்பதான செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் இதை சொல்றாங்க. இதுவரைக்கும் ஹிஸ்புல்லாக்கள் தொடர்பாக எந்த செய்திகளும் சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா ஆமா நாங்க சிரியா வழியா ஆயுதம் எடுத்தோம்னு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? ஆனால் அமெரிக்காவுக்கு இதை இஸ்ரேல் சொல்லி இருக்கிறது. மீண்டும் தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு தினம் டிஃபென்ஸ் கேபினட்டை கூட்டியிருக்கிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு. பாலஸ்தீன விடுதலை அமைப்பை தொடர்ந்து யுத்த நிறுத்த மீறலில் ஈடுபடுகிறது என்கிறார்கள். ஆனால் இந்த 18 நாட்களுக்குள்ளாக இஸ்ரேல் 196 தடவைகள் காசா மீது அநியாய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகியிருப்பதை நம்ம பார்க்க முடியும்.
அதே இடத்துல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய செய்தி தொடர்பாளர் அசாம் காசிம் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அல் ஜசீராவினுடைய முபாஷருக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில் சொல்லும் போது, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் எந்த இடத்தில் யுத்தம் நடத்த மீறலில் ஈடுபடவில்லை, நாங்கள் உள்ளே இருக்கக்கூடிய பணைய கைதிகள் உடல்களை தோண்டுவதற்கு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோம், அதற்கு தேவையான மெஷினரிகள் எதுவுமே எங்களுக்கு இன்னும் கிடைக்கல, இருக்கிறத வச்சு தான் நாங்கள் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் என்கிறதை தாண்டி கிட்டத்தட்ட 10,000க்கு மேற்பட்ட அப்பாவிகளுடைய ஜனாசாக்கள் கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கியிருக்கிறது. நாங்கள் இஸ்ரேல்காரனோட பிணத்தை மட்டுமில்லை எடுத்துக்கணும், எங்கள் அப்பாவிகளோட ஜனாசாக்கள் இருக்குது, அதையும் நாங்கள் எடுக்க வேண்டிய இதாக இருக்கிறது. எனவே அந்த வேலையையும் செய்கிறதுக்கு தேவையான மெஷினரிகள் உள்ளே வரணும். அதை உள்ளே கொண்டு வந்துட்டாங்கனாலே அவங்களோட ஆட்களையும் நாங்கள் அவசரமாக தேடி கொடுத்துருவோம். இதுவரைக்கும் 18 கொடுத்திருக்கிறோம், இன்னும் 10 பேர் தான் கொடுக்கணும் என்கிற தகவல்களையும் அவர்கள் சொல்லியிருப்பது மட்டுமில்லாமல் இன்றைக்கு மேலதிகமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தில் 18 மாதங்களுக்குள்ளாக 279 தற்கொலை முயற்சிகள் பதிவாக இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிறது. ஒரு நாட்டை ஆக்கிரமித்த ஆக்கிரமிப்பு இராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்டவன் தற்கொலை பண்ணி சாகுவான் என்று தான் உலகத்தில் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஆக்கிரமிக்கிறவனே தற்கொலை பண்ணி சாகிறான் என்கிறது முதன் முதல்ல இங்கே தான் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவருடைய லட்சணமும் இவர்களுடைய மன உறுதியும் இவர்களுடைய தைரியமும் இவ்வளவுதான் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. பாலஸ்தீனம் தொடர்பாக இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளையும் இதிலே பார்த்திருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மளை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்ற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் கொடுப்பதை மறந்து.